நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழும் உண்டாம், வீடியல் வழியது ஆர்க்கும் வேரியம் கமலை நோக்கும், நீடிய அரக்கர் சேனை நீருபட்டழிய வாகை சூடிய சிலை ராமன் தோள் வலி கூறுவார்க்கே. பெருமை மிகுந்த புதுக்கோட்டை கம்பன் பெருவிழாவின் 49ஆம் ஆண்டு விழா மிகச் சீரோடும் சிறப்போடும் இந்த நகர்மன்றத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதில் இன்றைக்கு தென்காசி சாரலே நம்முடைய அரங்கத்தை குளிர்வித்துக் கொண்டு இருக்கின்றது. அந்த வகையில் மேடைக்கு வருகை தந்து பெருமை சேர்த்திருக்கக்கூடிய நடுவர் ஐயா முனைவர் ramchandran ஐயா அவர்களை, எதிரிலே வழக்காட வந்திருக்கக்கூடிய என்னுடைய அன்பு சகோதரி திருவண்ணாமலை முனைவர் எழிலரசி அவர்களையும், அருமையாக குழுமியிருக்கும் நம்முடைய இலக்கிய சுவைஞர் பெருமக்களையும் பணிவோடு வணங்கி மகிழ்கின்றேன். நடுவர் ஐயா, கம்பராமாயணத்துல 4 அண்ணன் தம்பிகளும் 4 விதமான ஒரு கருப்பொருளை சுமந்து வந்தார்கள் என்று சொன்னால் அது மிக இல்லை. பரம்பொருள் ராமன் என்றால் அவனுக்கு அடுத்ததாக பிறந்த 3 தம்பிமார்களுமே 3 விதமான ஒரு தத்துவத்தையும் 3 விதமான ஒரு அடையாளத்தையும் கொண்டே இருந்தார்கள். அந்த வகையிலே ராமனுக்கு பின்னால் பூச நட்சத்திரத்திலே பரதன் அவதரித்தான் என்று சொன்னால் அதற்கு அடுத்த ஆயில்ய நட்சத்திரத்திலே கடக லக்னத்தில இலக்குவன் பிறந்தான் அப்படின்னு கம்பர் பதிவு செய்கிறார். அலை புகும் அரவினோடு அளவன் வாழ்வு இளையவன் பயந்தனள் இளைய மென்கொடி என்று சுமித்திரை இலக்குவனை பெற்றெடுத்த காட்சியை மிக அற்புதமா சொல்லுகிறார். அலை புகும் அரவினோடு அளவன் வாழ்வு அப்படின்னா அலைனா புற்று, இந்த புற்றுக்குள்ள போகிற ஆதிசேஷனுடைய அம்சமாக வந்தவன் தான் இலக்ஷ்மண பெருமாள். அந்த லக்ஷ்மணன் ஆயில்ய நட்சத்திரத்திலே அவதரித்தான் என்று அழகாக அவனுடைய அந்த பிறப்பை நமக்கு சொல்லுகின்றார். அப்படி வரும்போது அவன் ஏன் அவனுக்கு அந்த பெயர் வைத்தார்கள் என்பதற்கு 4 பேருக்கும் அந்த பெயர் வைச்சதுக்கும் காரணத்தையும் சொல்லுகிறார் கம்பர். லக்ஷ்மணனுக்கு ஏன் அந்த பெயர் வந்தது என்றால், அவன் பிறந்த உடனேயே உலகத்துல உள்ள வஞ்சகர்கள் அரக்கர்கள் எல்லாரும் கதிகலங்கி போனாங்களாம். எல்லாரும் உலகத்துல தீயவர்கள் எல்லாம் மனம் நடுங்கி போக இந்த பூமி பிராட்டி மனம் குளிர்ந்திருந்தாளாம். ஏன் இலக்குவன் அப்படி பூமி பிராட்டியினுடைய அந்த பாரத்தை தீர்ப்பதற்காகவே எம்பெருமான் மாதிரியே பிறந்தான்னு சொல்லி அவன் பிறந்த உடனே அவனுக்கு பகைவர்களை அழிப்பவன் அப்படின்ற பொருள் வரக்கூடிய இலக்குவன்கிற திருநாமத்தை சூட்டினார்கள். அப்ப அவன் பிறந்த நோக்கம் என்ன?
அவனுடைய நோக்கம் பாதுகாக்கிறது, ராமபிரானுக்கு பக்கபலமாவே இருக்கிறது, பகைவர்களை எதிர்த்து போரிடுறது, பகைவர்களை அழித்து அண்ணனையும் குலத்தையும் அறத்தையும் காப்பாற்றுவது. இந்த நோக்கத்துக்காகவே பிறந்த ஒருத்தனை அந்த மாதிரி உயர்வு சொல்லி எங்க பாடி இருக்கிறாருன்னு எனக்கு தெரியல. பிறக்கும் போது பேசினார் அவ்வளவுதானே தவிர அதன் பிறகு லட்சுமணனுடைய அந்த உயர்வு கம்பனிலே அதிக அளவிற்கு காணப்படவில்லை அப்படிங்கிறது எங்கள் தரப்பினுடைய மனக்குறை. பொதுவாகவே இன்னைக்கு ஊருக்குள்ள பல பேரு வேலை அந்த சொல்லுவாங்க பாத்தீங்களா, வேலை செய்யறவனுக்கு வேலையை கொடு, செய்யாதவனுக்கு சம்பளத்தை கொடு.
சம்பளத்தை கொடு.
இந்த கதை தான் ராமாயணத்திலையும் நடந்திருக்கோங்கிறது என்னுடைய பயம். லக்ஷ்மணனை பொறுத்தவரையில் அவன் எப்படி என்று சொன்னால், கோசிக முனிவனுடைய யாகத்தை காப்பாத்தணும். விஸ்வாமித்திரர் வந்து கூப்பிடுறார். தசரதன் பயப்படுறான், சின்ன பிள்ளைங்க, நான் வேணா வர்றேன், நான் வந்துடுறேன், நான் வர்றேன், உங்களுக்கு படைபலத்தோட வர்றேன்னொன்ன, என் வேலை அது இல்லை, உன்னை கூட்டிட்டு போய் இன்னும் உனக்கு ஏற்கனவே 60,000 கல்யாணம், இன்னும் ஒரு 10,000 கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கா, நீ அங்கேயே இரு ராசா, உன் பையன் பெரியவன் கரிய செம்மலை தான்னு தான் கேட்டார். கரிய செம்மலை தான்னா ராமபிரான்னு தானே அர்த்தம். ராமன மாதிரியே இன்னொருத்தன் கரிய செம்மலா இருக்கிறது பரதன் தானே.
ஆமாம்.
பரதனை கேட்கல இல்ல, கரிய செம்மலை தான்னு ராமனை மட்டும்தான் கேட்டாரு. ஆனா எப்ப ராமன் கிளம்பி போனானோ அவனோடவே பின்னாடியே இலக்குவனும் போயிட்டான். அப்ப அவனுக்கு ராமன் வேற தான் வேற என்கின்ற அந்த ஸ்மரணையே கிடையாது. ராமனை தனக்குன்னு தனியான ஒரு வினை இல்லாதவன் இலக்குவன்.
ம்.
தனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு, தனக்குன்னு ஒரு செயல்பாடு இருக்கு, தனக்குன்னு ஒரு எண்ணம் இருக்குங்கிறதே இல்லாமல் அண்ணனுடைய எண்ணம் தான் என்னுடைய எண்ணம்னு இருக்கிற தம்பி லட்சுமணனை நீங்க என்ன பெருசா கொண்டாடினீங்க? என் கேள்வி அதுதான்.
நீங்கன்னா கம்பன்.
நீங்க தான் இப்ப கம்பன் என்கிட்ட மாட்டிக்கிட்டீங்க.
சரி.
தாடகைய வதம் பண்ணாங்கல்ல சார், தாடகைய வதம் பண்ண போனாங்கல்ல, அப்ப மூலபலம் படைகள் எல்லாம் கொடுத்தாரு இல்லையா?
ஆமாம்.
அப்ப குடுக்கிற போது உண்மையிலேயே தாடகை வதம் அந்த இடம் உங்களுக்கு நல்லா தெரியும். நான் வழக்க பதிவு பண்றதுனால அதை சுருக்கமா சொல்றேன். கீழ் இமை மாதிரி ராமன், மேல் இமை மாதிரி லட்சுமணன்.
ம். ம்.
கீழ் இமை அப்படியே ஒரு இடத்துல தானேங்க இருக்கும். ஏன் மேல் இமை தானே போயிட்டு போயிட்டு வரும். அங்க யாக குண்ட வளர்க்கிற இடத்துல தாடகைய வதம் பண்ண போன இடத்துல ராமன் பேசாம ஒரு இடத்துல ஸ்டூல போட்டு உக்காந்துட்டார்.
அப்போ ஸ்டூல் வந்துருச்சா? ஆ
அது உட்டன் ஸ்டூல் அப்படி வச்சுக்கலாம்.
ஆ சரி.
சரி, இந்த மாதிரி இப்ப வேற ஏதாவது இப்படி பிளாஸ்டிக்ல என்ன தானே இது நீங்க நீல்கமலா சுப்ரீமான்னு கேட்பீங்க. அது உடன் ஸ்டூல், நேச்சுரல் ஸ்டோன், அல்லது ஒரு நேச்சுரல் ஸ்டோனா கூட இருக்கலாம்.
உடன் ஸ்டூல். ஆ.
ஒரு பாறாங்கல்லு வச்சுக்கோங்களேன்,
அதாவது தாடகையை வதம் பண்ண போகிற இடத்துல ஸ்டூல் கிடந்திருக்கு.
இருந்திருக்கு.
அதான்.
ஆமா, இங்க பாருங்க, இப்ப எம்ஜிஆர் படத்துல சண்டை போடுவார்ல, வில்லன்களோட, ஐயா எம்ஜிஆர் வில்லன்களோட சண்டை போடுவார்ல, ஒரு கோட்டையில மேல ஒரு மாளிகையில கதாநாயகியை கடத்தி வச்சிருப்பாங்கல்ல, இவர் மேல ஒரே கைத்துல தவ்வி ஒரு 100 அடி உயரத்துக்கு போவார்ல, 100 அடி உயரத்துல சரோஜாதேவி அம்மாவை காப்பாத்திக்கிட்டு கோட்டை சுவர்ல இருந்து தங்குன்னு குதிப்பார்ல, அவர் குதிக்கிற இடத்துல ஒரு வெள்ளை கலர் குதிரை குட்டி நிக்குமா நிக்காதா?
கண்டிப்பா நிற்கும்.
நிக்கும்ல. எம்ஜிஆருக்கு குதிரை குட்டி நிக்கும் போது ராமனுக்கு ஒரு கல்லு நிக்காதாங்க?
ஏம்மா, எம்ஜிஆரும் ராமனும் ஒன்னாமா?
நமக்கு கதை நாயகன் தானே வேணும், நமக்கு கதை நாயகன் தானே வேணும்.
என்னம்மா நீங்க இப்படி பேசிட்டீங்க?
இங்க பாருங்க, ராமாயணத்தை வச்சுதான் 100 படம் எடுக்கலாமே,
ஓ, அவர் ராமச்சந்திரன், இவர் ராமச்சந்திரன், அவ்வளவுதானே, விடுங்க கழுத.
வச்சுக்கோங்க. இதை இந்த ராமச்சந்திரன் ஒத்துக்கிட்டா சந்தோஷம் தான்,
என்ன இவர் வந்து டி ராமச்சந்திரன், அவர் எம்ஜி ராமச்சந்திரன், அவ்வளவுதானே,
இதை மு ராமச்சந்திரன் ஒத்துக்கிட்டால் நல்லதுதான்.
எம் ராமச்சந்திரன்.
எம் ராமச்சந்திரன் தான் நீங்களும். அது மாதிரி
சரி, இப்போ நீங்க இலக்குவனோட பெருமைகள் அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், எந்தெந்த ரீதியில நீங்க வழக்க கொண்டு வந்திருக்கிறீங்க அதை முதல்ல பதிவு பண்ணுங்க.
அதான்
Register your case.
Yes your honour. உக்காந்த இடத்துல காவல் காத்த ராமனை கூட சுற்றி சுற்றி சுழன்று கண் இமை மேல் இமை போல காப்பாற்றிய இலக்குவன் அவன். அவனுக்கு அவ்வளவு சிறப்புகள் இருக்கிறது. அந்த இலக்குவனை உரிய அளவிற்கு மரியாதை கொடுத்து உயர்வுபடுத்தி பாடவில்லை என்பது என்னுடைய மனவருத்தம். 3 வகையில சொல்றேங்க இந்த வழக்க.
ம்
ராமனுக்கு அரசு இல்லை என்று சொன்ன உடனே பரதன் பின்னாடி வருகின்றான். வந்த உடனே பரதன் என்ன சொல்றான்? நான் இந்த அரசை ஏற்றுக்கொண்டால் அல்லது இந்த சதி திட்டத்துல எனக்கு பங்கு இருக்காரா இருந்தா இந்தந்த பாவம் செஞ்சவெல்லாம் இன்னென்ன நரகத்துக்கு போவான்னு பட்டியல் போடுறான்ல.
ம் ஆமா.
அப்பன்னா என்ன அர்த்தம்? பரதன் பழிக்கு நாணி நான்னு தானே. அப்படி பழிக்கு நாணிய பரதனை விட, பழிக்கு நாணி பதவியை மறுத்த பரதனை விட பதவியை பற்றியும் எண்ணாமல் பழியை பற்றி கூட எண்ணாமல் அநீதியை எதிர்த்து பேசிய இலக்குவன் தான் மிகச்சிறந்த உத்தமன்.
ஓ
அது கம்பனில் பேசப்படவில்லை. ஒண்ணு. ரெண்டாவது, அண்ணன் கிளம்பி போயிட்டான்றதுக்காக பஞ்சவடியிலேயே உக்காந்து தவம் பண்றான் பரதன். உக்காந்த இடத்திலேயே பிரார்த்தனை பண்றேன் அப்படின்னு சொல்றது ஒரு பக்கம்னாலும், உக்காந்த இடத்திலேயே அண்ணனுக்காக பிரார்த்தனை செய்த பரதன் பெரியவனா, உடன் சென்று காட்டிலே அவனுக்கு சேவகனாக, ஏவகலனாக, காவலனாக, பணியாளனாக இருந்த இலக்குவன் பெரியவனா?
ஓ
அந்த இலக்குவன் தானே சிறந்தவன். அதை யாரும் பெருசாக பேசவே இல்லையே. ரெண்டாவது வழக்கு இது. மூணாவதாக சொல்றேங்க, அண்ணன் வரலன்னா இது ஒரு சென்டிமெண்டல் த்ரிட்டனிங்னு நான் சொல்லுவேன், ஒரு சென்டிமெண்டல் மிரட்டல். இந்த நேரத்துக்குள்ள நீ வரலைன்னா நான் தற்கொலை பண்ணிக்குவேன்னு மிரட்டி அனுப்புறான் பரதன்.
நெருப்புல குதிச்சு.
நெருப்புல குதிச்சிருவேன்னு மிரட்டி அனுப்புறான். அண்ணன் வரவில்லை என்றால் உயிரை மாய்த்துக் கொள்வேன்னு சொல்லிட்டு ஒரு இடத்திலேயே உட்கார்ந்திருந்த பரதனை விட போர்க்களத்தில் இறங்கி போராடி ஒன்றுக்கு இரண்டு முறை அண்ணனுக்காக நிஜமாகவே உயிரை நீத்த இலக்குவன் தான் உண்மையிலேயே உத்தமன் என்பதை பெரிதாக கொண்டாடவில்லையே என்ற மூன்று ஆதங்கமான வழக்குகளை இந்த மேடையிலே நான் பதிவு செய்கின்றேன். நீதிபதி அவர்கள் அனுமதி அளித்தால் அவற்றையெல்லாம் விரித்து கூற நானும் மீண்டும் வருவேன் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.